ஹாய் ஹலோ குட் மார்னிங் நட்புகளே. நான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் அயிலை மீன் குழம்பு தான் வைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவீங்க, லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிடுவேங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சங்க, அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சங்க. சீரகம்லாம் வதங்கினோடனையும் பூண்டும் தேங்காயும் கொஞ்சம் ஒன்று தேங்காய்ங்க, அந்த திக்னஸ் வர்றதுக்காக அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயிலங்க நம்ம சின்ன வெங்காயம் உரித்து கழுவி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. இது ஒரு நூறு டு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினோடனையும் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள். ரொம்ப ஆஃப் பண்ணிட்டு வதக்கும் போது தான் அந்த மசாலா வந்து அதே அரோமால இருக்கும், இல்லைன்னா கருகிடுங்க. நட்புகளே, எல்லாம் ஆறின பின்னாடியும் இந்த பாருங்க, நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் குழம்பு முடிஞ்சுதுங்க. பாருங்கள் நட்புகளே, மீன் குழம்புக்கு வந்து நான் கூட்டி வைக்கும் போது மாத்திரம் மண்சட்டி எடுத்துருவேங்க. மண்சட்டியில் தான் நான் வைப்பேன். இதில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் வாசமாக இருக்கும். அது எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேங்க. நம்ம ஏற்கனவே வெந்தயம் போட்டதெல்லாம் ரொம்ப ஒரு நாலஞ்சு வெந்தயம். இந்த கடுகு வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெடித்த உடனே அப்படியே ஒரு கருவேப்பிலை ஒரு சின்ன கொத்து போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுக்கிற மசாலா அப்படியே போட்டுக்க வேண்டியதுதாங்க. எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கிறோம்னா வதக்கி அதெல்லாம் அப்படியே கொட்டிக்க வேண்டியதுதாங்க. கூடவே இங்கே பாருங்கள், இது ரம்பா இலை இருந்தால் போட்டுக்கலாம், சாய்ஸ் தான். போட்டால் அது வந்து நான்வெஜ் ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு நல்ல ஒரு அரோமா கொடுக்குங்க. மீன் குழம்புக்கு நான் கட்டாயம் போடுவேன், இருந்ததுன்னா போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம், கீரி கீரின பச்சை மிளகா. இந்த குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம ஏற்கனவே வதக்கி போட்டதுனால ரொம்ப கொதி விடணும்னு தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு ரெண்டு கொதி விட்ட பின்னாடியும் உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு. புளி கரைச்சி வச்சுக்கிறேங்க, சும்மா ஒரு அது ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு அதை ஊற்றிக்கலாங்க. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வச்சுக்கிற மீன் துண்டுகளை போட்டுடலாங்க. பாருங்கள் நட்புகளே, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதுதாங்க. பாருங்கள் நட்புகளே, நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசம் வருதுங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி போட்டு கொடுங்க. சின்ன வெங்காயத்தோட சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். சின்ன குழந்தைங்க அதை எடுத்து போடாமல் சாப்பிட்ருவாங்க. இது வந்து ஒயிட் ரைஸுக்கு, இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் வகை வந்து உடையாது. நீங்கள் எந்த மீன் பண்ணாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். Okay, bye, take care, love you all.